senthilbalaji முகத்தில் கிரீன் சிக்னல், ஆனால் ஒரு கண்டிஷன், அமலாக்கத்துறை வச்ச கடைசி பாயிண்ட். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்கிறது. இதன் மூலம் பதினைந்து மாதங்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வர இருக்கிறார். கரூர் மொத்தமும் கொண்டாட்டத்தில் இருக்கும் நிலையில் திமுக நிர்வாகிகள் சிலர் முகத்தில் கோபம் நிறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த அதிமுக ஆட்சியின் போது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கித் தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றதாக கூறி அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது. அப்போது செந்தில் பாலாஜிக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருதய சிகிச்சை மேற்கொண்டு அதன் பிறகு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். செந்தில் பாலாஜி தனக்கு ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுக்கள் கீழமை நீதிமன்றங்களில் அடுத்தடுத்து தள்ளுபடி செய்யப்பட்டது. அமலாக்கத்துறையிலிருந்து முன்வைக்கப்பட்டது அமைச்சராக தொடருகிறார், அவரது தம்பி அசோக் தலைமறைவாக இருப்பதால் செந்தில் பாலாஜி வெளியே சென்றால் சாட்சிகளை கலைக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டது. இதனால் ஜாமீன் மறுக்கப்பட்ட நிலையில் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் செந்தில் பாலாஜி. இதனையடுத்து உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மேல்முறையீடு செய்தார். சுமார் ஒரு வருடமாக நீதிமன்ற காவல் நீட்டிப்பில் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு இன்று உச்சநீதிமன்ற விசாரணையில் நிபந்தனை ஜாமீன் வழங்கியது நீதிமன்றம். ஜாமீன் வழங்கியதை அடுத்து திமுகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சில நிபந்தனைகளை வழங்கியிருக்கிறது நீதிமன்றம். அதன்படி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு இருநபர் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்றும், வாரந்தோறும் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட வேண்டும், சாட்சிகளை கலைக்கக்கூடாது உள்ளிட்ட நிபந்தனைகளுடன் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல அவர் பதவியேற்பதற்கும் எந்தவித நிபந்தனையும் இல்லை என கூறப்படுகிறது. இன்று மாலை அல்லது நாளை வெளியில் வரும் நிலையில் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கலாம் என்றும், துணை முதல்வர் பதவி, அமைச்சரவை மாற்றம் எல்லாம் இன்னும் ஓரிரு நாட்களில் செந்தில் பாலாஜியின் தலைமையில் நடக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. திமுகவில் செந்தில் பாலாஜிக்கு இடம் என்பது எப்போதும் இருக்கும் என்றும், மூத்த அமைச்சர்கள் பதவி மாற்றம் குறித்து சிறையில் இருந்தே செந்தில் பாலாஜி திட்டம் போட்டதும் அவருடைய ஆட்டம் இனி அதிகமாக இருக்கும் என்றும் சீனியர் அமைச்சர்கள் புலம்ப ஆரம்பித்துள்ளனர். முதல்வர் இன்று இரவு பிரதமரை சந்திக்க இருப்பது இது தொடர்பாகத்தான் என்றும், udhayanithi யை துணை முதலமைச்சராக்குவது குறித்து டெல்லியில் தெரிவிக்கவே செல்வதாக கூறப்படுகிறது. பதினைந்து மாதங்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வருவதால் ஒட்டுமொத்த திமுகவும் மகிழ்ச்சியில் கொண்டாடி வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.